Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து பிகினர்ஸ்க்கு வந்துட்டு எப்படி வந்து பூ கட்டுறதுன்னே தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து ரெண்டு மெத்தட் வந்து சொல்லித்தரப்போகிறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். நான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ நம்ம பூ கட்டுறது ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து நூல் எடுத்து வச்சுருக்கேன். நான் மல்லிகைப்பூவில் தான் வந்துட்டு இந்த ரெண்டு மெத்தடும் டீச் பண்ண போகிறேன். ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக புரியும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மேலே ஒரு பூ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும், மல்லிகைப்பூ. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே வந்துட்டு ஒரு பூ எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் மல்லிகைப்பூலெல்லாம் கட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெரிய சைஸ் பூ எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு பூவையும் நான் மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த பூவை நல்லா பிடிச்சிட்டு ஒரு அந்த நூலை வந்துட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அந்த பூவை நான் எப்படி கை வந்து காமிக்கிறேன் அப்படின்னு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த ஃபிங்கரில் நான் காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ரெண்டு விரல், இந்த ரெண்டு விரலை நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. அந்த நூலை பிடிச்சிட்டு ஒரே சுற்று, ஒரு சுற்று பண்ணி ஜஸ்ட்டு வந்து அந்த நூலில் நீங்கள் இழுத்தீங்கன்னா நல்லா நாட் வந்துடும். அந்த பூவில் வச்சு இது பண்ணும்போது உங்களுக்கு நாட் விழுந்துடும். நான் இன்னொரு இது காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நமக்கு புதுசாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கும், இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப ஈஸி பாருங்கள். இந்த ரெண்டு கை சென்ட்ரல் விரலும் நம்ம தம் ஃபிங்கரையும் அந்த நூலை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஜஸ்ட்டு ஒரே சுற்று பண்ணி அந்த நூலை போட்டு இழுத்தீங்கன்னா நல்லா நாட் விழுந்துடும். ஒரு 2-3 தடவை பாருங்கள், நான் காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி தான் இந்த இது. ஏன்னா நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு நான் டக்கு டக்குன்னு பூ கட்டிடலாம். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் பாருங்கள் எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்னு. நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு நீங்களும் பூ கட்டுறதுக்கு இது பண்ணிக்கலாம். மல்லிகை பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பூவில் வந்துட்டு நீங்கள் கட்டி பழகுனா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட்டி பழகிருங்க. எடுத்த உடனே வந்துட்டு நீங்கள் மல்லிகைப்பூவில் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு நம்ம வேறு எந்த பெரிய சைஸ் காம்பு இருக்கோ அந்த பூவில் நீங்கள் கட்ட தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு நம்ம கட்டிடலாம். உங்களுக்கு மெத்தட் பார்த்துக்கோங்க. மெத்தட் வந்துட்டு எல்லாத்துக்குமே இதே மெத்தட் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்துட்டு நம்ம கட்டிடலாம் பூவை. ஸோ நான் எவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு பூ கட்டுறேன் அப்படின்னு பாருங்கள். இது வந்து நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்துட்டு பூ வந்து கட்டிடலாம். நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம பூ வந்து சூப்பராக வந்து கட்டிடலாம். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். இந்த மெத்தட் நீங்கள் வந்துட்டு நாட் போடும்போது உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். நான் இன்னொரு மெத்தடும் காமிக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ ஸோ அந்த மெத்தட் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மெத்தட் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நான் இந்த மெத்தடில் தான் வந்துட்டு நான் பூ கட்டுவேன். ஸோ இன்னொரு மெத்தடும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்குமே சேம் ப்ரொசீஜர் தான். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கிறோம். ஜஸ்ட்டு ஒரு சுற்றுக்கிறோம் அந்த பூவை. இது எப்படி நான் நாட் பண்ணுறேன் அப்படின்னு நல்லா நோட் பண்ணுங்கள். நம்ம எப்பவும் போலயே எடுத்துகிட்டு இது ரெண்டாவது தடவையும் நம்ம சுற்றி அதுக்கப்புறம் அந்த நூலை வந்து நம்ம நாட் போட்டுக்கிறோம். ஸோ நான் இன்னொரு பூ எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக வந்து புரியும். ஸோ வந்து ரெண்டு பூ நம்ம எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு நம்ம அதை ரொட்டேட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போலயே வந்துட்டு அந்த மிடில் ஃபிங்கரில் பிடிச்சிட்டு தம் ஃபிங்கர் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை நம்ம நூலை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த இதுலேயும் ஒரு நாட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டு விதமான நாட்டும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி போட்ட நாட்டு, இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இதுவுமே ரொம்ப வந்து நம்ம பழகிட்டோம்னா ஈஸியாக வந்துடும். ஸோ வந்து உங்களுக்கு பழகிறது தான் ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் வந்து இதாக இருக்கும். பட் ஒன்ஸ் நீங்கள் ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அந்த மெத்தட் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மெத்தடும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு மெத்தடில் நம்ம இப்படி எடுத்து ஜஸ்ட் அப்படியே போட்டுருவோம். இந்த மெத்தடில் வந்துட்டு ரெண்டு தடவை நூலை சுற்றி நம்ம போடுறோம். ஸோ வந்து ரெண்டுமே வந்துட்டு நல்லா டைட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பூ கட்டினீங்கன்னா வந்து உங்களுக்கு பூ நல்லா வந்துட்டு டைட்டான நாட் கிடைக்கும். பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கும், பூ கட்டுறதே எப்படின்னு தெரியாமல் இருக்கும். ஸோ வந்துட்டு அவங்களுக்கு இந்த நாட் எப்படி போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ரெண்டு விதமாக வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு மெத்தடில் எது ஃபாலோ பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு வந்து பூ பாருங்கள் எவ்வளோ வந்து கோர்த்த மாதிரியே நமக்கு இருக்குது அப்படின்ட்டு நல்லா வந்து டைட்டாக வந்துட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம கட்டிக்கலாம். பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ கோர்த்த மாதிரி நல்லா டைட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது உங்களுக்கு மெத்தட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் எங்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.